மதுரை மனித உரிமை மற்றும் சமூக நீதி கூட்டமைப்பு சார்பாக அதன் தேசிய தலைவர் டாக்டர் ஜான் அவர்கள் தலைமையில் மாபெரும் இரத்த தானம் முகாம் நடைபெற்றது. மதுரையில் KK நகர் பகுதியில் உள்ள மனித உரிமை சமூக கூட்டமைப்பின் அலுவலகம் அருகே மாபெரும் இரத்த தானம் முகாம் நடைபெற்றது. இதனை மனித உரிமை சமூக நீதி கூட்டமைப்பின் தேசிய தலைவர் டாக்டர் ஜான் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்த மாபெரும் இரத்த தான முகாமில் அப்பகுதியில் உள்ள பொதுமக்களும் சமூக ஆர்வலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தார். மேலும் இந்த மாபெரும் இரத்த தான முகாமில் மனித உரிமை சமூக நீதி கூட்டமைப்பின் தேசிய துணைத் தலைவர் ராசிக் ரசித், தேசிய மருத்துவர் அணித்தலைவர் டாக்டர் AK Mohideen, மாநில தலைவர் சவுந்தர பாண்டியன், மாநில ஒருங்கிணைப்பாளர் குருசாமி, மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜானகிராமன், மாநில ஒருங்கிணைப்பாளர் முகமது ரிஃபாய், மாநில IT wing தலைவர் ஷேக் அப்துல்லா ஆகியோர் இந்த மாபெரும் இரத்த தான முகாமில் கலந்து கொண்டார்கள்.